நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, மங்களகரமான பொருட்கள் அனைத்திலுமே குடியிருப்பாள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி நம்ம வீட்டில் குடியிருந்தாலே செல்வத்தில் எந்த குறைவும் இருக்காதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் சார்ந்த பாதிப்புகள் எதுவுமே அந்த வீட்டில் நெருங்காதுன்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம முறையாக கடைபிடித்து வந்தாலே நம்ம வீட்டில் எப்போதுமே மகாலட்சுமி நிறைந்திருப்பாள். சில தவறுகள் நாம் அறியாமல் செய்திருப்போம். அதனால் நம்ம வீட்டை விட்டு மகாலட்சுமி சென்றிருப்பா. அந்த விஷயங்கள் என்ன என்பதை தெளிவாக தெரிஞ்சு கொண்டு அந்த தவறை நம்ம செய்யாமல் இருந்தாலே மகாலட்சுமி என்றுமே நம்ம வீட்டில் நிலைச்சிருந்து செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடியவள் தான் மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாட்டின் சிறப்புகளையும் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கேன். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெ பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோம்னா மங்களகரமான பொருட்கள் அனைத்திலுமே வீற்றிருக்கக்கூடியவள் தான் இந்த மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மங்களகரமான பொருட்கள் வந்து நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் எப்போதுமே மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாள்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு இல்லங்களில் இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான பொருள் அதுதான் குங்குமச்சிமிழின்னே சொல்கிறோம். குங்குமச்சிமிழி இல்லாமல் இருக்காது. அப்படி இல்லைன்னா முதல்ல குங்குமச்சிமிழியை வாங்கி வச்சு கொள்ளுங்க. குங்குமச்சிமிழி இருக்கும் இடத்துல தான் மகாலட்சுமி வீற்றிருப்பாளாம். அப்படிப்பட்ட குங்குமச்சிமிழியை வைத்து எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை நாம் பார்க்கலாம். மகாலட்சுமி பல வகையான பொருட்களை குடியிருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள்னா அதுதான் குங்குமச்சிமிழி. வீட்டில் கண்டிப்பாக முறையில் குங்குமச்சிமிழி இருக்கணும். குங்குமச்சிமிழி சிறியதாக அளவு இருந்தால் கூட பரவாயில்ல, வெறும் குங்குமச்சிமிழியாக இருக்கக்கூடாது. குங்குமம் எப்போதுமே தாழம்பு குங்குமமாக இருப்பது மிகவும் சிறப்புன்னே சொல்லலாம். குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கோ அம்பிகைக்கோ அர்ச்சனை செய்த குங்குமத்தை இதில் வைத்து தினமுமே நீங்கள் நெற்றியில் வைத்து கொண்டாலே அது நல்ல பலனை இன்னும் அதிகமாக தரக்கூடியதாக இருக்குது. அர்ச்சனை செய்த குங்குமம் இல்லை என்பவங்க கூட மிகவும் எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். குங்குமச்சிமிழியை வெள்ளி, தங்கம் அல்லது தேக்க மரத்தால் செய்யப்பட்டதாக இருக்கணும். வாசனை மிகுந்த தாழம்பு குங்குமத்தை வைத்து பயன்படுத்திக்கோங்க. பிறகு அதற்குள்ள வெள்ளி தங்க நாணயம் இருக்கும் பட்சத்தில் அதை போட்டுக்கொள்ளலாம். இல்லை வெள்ளி தங்க நாணயம் இல்லாத இருப்பவங்க ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வச்சுக்கோங்க. பிறகு இதை நம்முடைய கையில் வைத்துக்கொண்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு மகாலட்சுமி தாயாரின் போற்றிக்கான நூற்றி எட்டு முறை கூறணுமா. போற்றி தெரியாதவங்க ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று கூறலாம். அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக எனும் மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை கூறுங்க. நூற்றி எட்டு முறை கூற நேரமில்லை என்பவங்க பதினாலாவது பதினான்கு முறையாவது கூறணுமா. இப்படி கூறி முடித்த பிறகுதான் அதில் இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து நம்முடைய நெற்றில வைத்து கொள்ளணும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னே சொல்லலாம். எந்த காரியமும் வெற்றி அடைய வேண்டும் நினைப்பவங்க இந்த வழிபாட்டை முறையாக பின்பற்றி வாருங்க. எந்த காரியத்தில் வெற்றி அடையுன்னே சொல்லலாம். ஏன் இல்லங்களிலுமே இருக்கக்கூடியதான் இந்த குங்குமச்சிமிழியை நீங்கள் இப்படி எளிமையான முறையில் மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னாவே நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடந்தேறும். இதில் எந்தவித குறைவும் இருக்காது. லட்சுமி தேவியினுடைய அருள் பரிபூரணமாக இருந்தாலே போதும், நாம் இழந்த பணம், செல்வம், கௌரவம், மரியாதை போன்றவையே மீண்டும் கிடைக்குன்னே சொல்லலாம். நீங்கள் ஏதேனும் நிதி இழப்பை சந்திச்சிங்கன்னா, வறுமையில் சிக்கி தவித்திருந்தாலும், நிதி நெருக்கடியில் இருந்து மீள வழி தெரியாமல் இருந்தீங்கனாலும் மகாலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பயன் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் பக்தர்கள் வந்து பெரும் செல்வத்தை பெறுவாங்க என்பதை ஐதீகமாகவும் சொல்லியிருக்காங்க. செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடியதான் இந்த மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி விரதம் பக்ரபாத சுக்ல அஷ்டமி திதியில இருந்து அஸ்வினி கிருஷ்ண அஷ்டமி வரை அனுசரிக்கப்படுமா. லட்சுமி தேவியை பதினாறு தேதிகளில் முறைப்படி வழிபடுவாங்க. லட்சுமி தேவியினுடைய அருளால் ஏழைகளுடைய பாக்கெட் நிரம்பியும் நிதி நெருக்கடிகள் நீங்கியும் பொருளாதார நிலை மேம்படணும்னு சொல்லப்படுது. தேவிக்கு பூஜை செய்யும் போது பார்த்தோம்னா நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களையும் நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே போல தான் அதே மாதிரி தான் நின்று லட்சுமியை பாவனை செய்து அழைக்க வேணுமா. லட்சுமி விரத பூஜைகள் நடத்தப்படும் வீடுகளிலேயே லட்சுமி வாசம் செய்வாளாம். லட்சுமி வழிபாட்டை நீண்ட ஆயுளும் புகழும் செல்வமும் உடல் நலமும் உண்டாகுமா. லட்சுமி விரத பூஜை செய்தாலே உடனடியாக திருமண யோகமும் கைகூடுன்னு சொல்லப்படுது. எட்டு வித செல்வங்களையும் தருவதோட தாலி பாக்கியத்தை லட்சுமி வழங்குவாளாம். தன் மனமான பெண்கள் மகாலட்சுமி போற்றி வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்வாங்க. ல மகாலட்சுமிக்கு உகந்த நெய் விளக்குன்னு சொல்லப்படுது. சகலவித செல்வத்தையும் வீட்டில் நலனையும் தருவது தான் நெய் விளக்கு வழிபாடு. இதை மறக்கக்கூடாது. இந்த பூஜையின் போது பூஜை செய்யும் போது லட்சுமிக்கு உரிய பாராயண பாடல்களை பாடி தியானிக்கணுமா. வீடுகளை லட்சுமி படம் வைத்து வெள்ளிக்கிழமைகளை தூபம் காட்டியும் தீபாராதனை செய்ய வேண்டும். உப்பு பாத்திரத்தில் உப்பு குறையாமல் பார்த்து கொள்ளுங்க. எட்டு வித நல்லெண்ணெய் கலந்து நான் காலையும் மாலையும் தீபம் ஏற்றினாலே லட்சுமிக்கு மிகவும் பிடித்ததுன்னே சொல்லலாம். செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய லட்சுமி விரதம் அனுசரிக்கப்படும் போது பதினைந்து நாட்களில் லட்சுமி தேவி அவர்களுக்கு பிடித்தமான பூக்களும் பிரசாதம் வழங்கணுமா. லட்சுமி தேவியின் அருளால் இழந்த பணமும் செல்வமும் கௌரவமும் மரியாதை போன்றவை மீண்டும் கிடைக்குன்னு சொல்றாங்க. தேவர்களிடமிருந்தே பணத்தை இழந்த பிறகுதான் பாண்டவர்கள் வந்து செல்வம் பெறுவதற்கான வழியை தேடியிருக்காங்க. பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவருக்கு மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க அறிவுறுத்தினாங்களாம். மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் போது பக்தர்கள் வந்து பெரும் செல்வத்தை பெறுவாங்கள் என்பது ஐதீகமாக சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி அம்மனை மகிழ்வித்தாலே பக்தருடைய வாழ்க்கையில செல்வத்தையும் செழிப்பத்தையும் தருவள் என்பது நம்பிக்கையாக இருக்குது. நாம் செய்யும் பாவ புண்ணியத்துக்கு ஏற்பதான் லட்சுமி தேவி நமக்கு செல்வத்தை வழங்குவாளாம். மகாலட்சுமி நித்திய சுமங்கலி என்றழைக்கப்படுறா. எனவே தான் அவளை நினைத்து பெண்கள் வந்து லட்சுமி விரதத்தை மேற்கொள்வாங்க. வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்களிடம் பார்த்தோம்னா அஷ்டலட்சுமிகளும் மகிழ்ந்து அன்புடன் இருப்பாங்களாம். மகாலட்சுமி கணவருடைய மார்புல பெருமையுடன் இருப்பாவளாம். அவளுக்கு நன்றி தெரிவிக்கும் விரதமாக லட்சுமி விரதம் கருதப்படுது. லட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் புண்ணியம் சேரும். லட்சுமி பூஜை செய்யும் தினத்தன்று அன்னமும் பருப்பு வடை பாயாசம் கொழுக்கட்டை ஆப்பம் இட்லி முதலியவற்றுடன் பல வகைகளை நைவேத்தியமாக செய்து வழிபடலாம். லட்சுமினாவே மலரினுடைய அழகுன்னே சொல்லலாம். அருள் பார்வையுடன் அழகாக விளங்குபவர்கள் தான் மகாலட்சுமி. முக்கியமாக பார்த்தோம்னா செல்வம் வளமும் தந்து வறுமையை அகற்றி அருள் புரிபவள் தான் மகாலட்சுமி. லட்சுமி யானையினை இரு புறங்களிலுமே இருக்க கஜலட்சுமியாக காட்சி அளித்தாலும் கூட ஆத்தையும் சில குறிப்புகளை வாகனமாக காட்டப்பட்டிருக்குது. மகாலட்சுமி எனும் பொழுது பதினாறு வகையான வளங்களும் அதில் அஷ்ட சித்திகளும் உள்ளிட்டவை சொல்லப்படுது. ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சாந்தானலட்சுமி, வீரலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி என லட்சுமி பல வகைகளாக இருக்கிறாங்க. தண்ணீர் மீது மலரும் தாமரையில தான் அமர்ந்திருப்பவள் தான் தண்ணீர் ஓடிக்கொண்டே தான் இருக்குமா. அதே போலதான் செல்வம் அனைவருக்குமே செல்லும் போது மட்டும்தான் பயன் முழுமே பெற முடியும். செல்வம் இருந்தாலுமே தாமரை போல தாமரை இலை போல ஒட்டாது இருக்க வேண்டும் என்பது பொருளாம். வளமும் செல்வமும் கொண்ட லட்சுமி இது போல பரலோக வாழ்க்கையை இரண்டு பெற செய்பவளாம். லட்சுமி மலரினுடைய அழகும் அருள் பார்வையோடு அழகாக விளங்கக்கூடியவளாக இருக்கிறாள். செல்வத்தின் தெய்வமாகவும் இருப்பவள் லட்சுமி. விஷ்ணு பிரியை கிரிய சக்தி என்று அழைப்பதுண்டு. லட்சுமி அமுதத்தோடு தோன்றியவளாம். பொன்னிற மேனியுடன் கமலாசனத்தில் வீற்றிருப்பவள். இவளை நான்கு யானைகள் எப்போதுமே நீராட்டுகின்றன. முக்கியமாக பார்த்தோம்னா இவள் செல்வ வளம் தந்து வறுமையை அகற்றி அருள் புரியவள். ஒரு முறை பார்த்தோம்னா சுக முனிவர் என்பவர் மகாலட்சுமி தேவியிடம் செல்வம் உட்பட சகல வளங்களையும் அருளும் தேவியே, பக்தருடைய வீடுகளில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும்னா மக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு கனிவுடன் கேட்டிருக்காங்களாம். அதற்கு மகாலட்சுமியும் வெள்ளை மாடப்புறாக்கள் வாழும் இடத்துலையும் அடக்கமும் அமைதியும் கொண்ட பெண்கள் வாழும் இல்லத்திலையுமே நவதானியங்கள் நிறைந்துள்ள இடமும் தானம் செய்து எல்லோரிடமே பகிர்ந்து கொண்டு வாழும் நல்ல மனிதர்கள் இருக்கும் இடத்துலையும் இனிமையான சொற்களை பேசுபவர்களிடத்திலையும் பணிவு நிறைந்தவர்களிடமோ நாவை அடக்கியவர்களிடமோ சாப்பிடுவதிலேயே நீண்ட நேரத்தை கழிக்காதவர்களிடமோ பெண்களை தெய்வமாக மதிப்பவர்களிடமும் அனைத்திலுமே நான் நித்திய வாசம் செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கு, நெல்லிக்காய், கோமியம், தாமரை மலர், வெண்மை நிற உடைகள், சுத்தமான ஆடைகள், சுத்தமான இல்லங்களை நான் வாசம் செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. தூய உள்ளம் கொண்டு பரிசுத்தமாக இருப்போர் அனைவரிடத்திலும் நாம் நிச்சயம் இருப்பேன். நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்துல லட்சுமி பார்த்தோம்னா நிரந்தரமாக வாசம் புரிவாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவினை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.